கும்பராசி அன்பர்களுக்கு சிவராஜ யோக அமைப்பு உங்களுடைய பஞ்சமஸ்தானத்திலே ஏழாம் அதிபதியும் தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் இணைந்து நிற்கக்கூடிய இந்த தருணம் உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நாம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களால மற்றவர்களுக்கு எந்த விதத்திலையும் தீங்கு நடந்துடக்கூடாதுன்னு நினைச்சு இறங்கி செயல்படக்கூடியவங்க. அன்புக்கும் அதே நேரத்துல உண்மையாகவும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவும் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வீங்க. கடின உழைப்பாளிகளா இருப்பீங்க. இப்படி உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் எத்தனையோ தடைகளை கடந்து வந்த உங்களுக்கு இந்த ஏழரை சனினால மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. அந்த பாதிப்புகள் சொல்லக்கூட முடியாது, சொல்லி யாருக்கும் புரிய வைக்கவும் முடியாது. ஏன்னா உங்களை சார்ந்தவங்களும் உங்களை புரிஞ்சுக்கலன்றதுதான் உங்களுடைய மன வருத்தம். யாருமே இங்க உங்களுடைய வலி வேதனைகளை அறியவோ நீங்க எந்த லெவலுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்றதை புரிஞ்சுக்கவோ தயாரா இல்லைன்றதுதான் உங்களுடைய அனுபவத்துல கிடைச்ச உண்மை. அது மட்டும் இல்ல, சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லாரையும் உங்களுடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்கு நல்லது செய்யணும், அவங்களுடைய வாழ்க்கையில எந்த லெவலுக்கு நாம மேன்மைகளா இருக்க முடியுமோ, உறுதுணையா இருக்க முடியுமோ இருக்கணும்னு நினைச்சு நீங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இறங்கி செயல்படுத்தி நல்லதை எத்தனையோ செஞ்சீங்க. ஆனா உங்களுக்கு கிடைச்ச அனுபவம் என்னன்னா, இங்க யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. நீங்க என்னதான் செய்தாலும் மீண்டும் மீண்டும் நீங்க எதை செய்யலையோ அதை வச்சு உங்களை குறை, உங்களை குற்றவாளியாக்கக்கூடிய நிலைமைகளை தான் உருவாக்கக்கூடிய நிலைகள் நீங்க கண்டினியூவா பார்த்துருக்கிறீங்க. பட் அதையும் தாண்டி உங்களை சார்ந்தவங்க, உங்களுக்கு வேண்டியவங்களையே நீங்க கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் அவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. அதிகபட்சமா கடந்த அஞ்சு வருஷத்துல பாதிக்கப்பட்டது யாருன்னு கேட்டா இந்த கும்பராசி என்பர்களை தான். ஏன்னா உங்களுக்கு வேண்டியவங்க, ரொம்ப நெருங்கியவங்களை இழக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்து வந்தவங்க நீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு மன அழுத்தங்களையும் கடந்து வந்த உங்களுக்கு இப்போ நிரந்தர தீர்வு வேணும். எதற்குன்னா நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. நாளுக்கு நாள் சில பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதி குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. நிம்மதி சந்தோஷங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல. எது எடுத்தாலும் பிரச்சனைகளா தெரியுது. உண்மையிலேயே கும்பராசி என்பர்களுக்கு ஒரு புறம் கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள், மறுபுறத்தில டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் அதிகரிச்சு குடும்பத்துல அமைதி நிலை பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சவங்க கும்பராசி அன்பர்கள். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புறம் sivaraja yogam, அது எப்படின்னா ஒரு ராசியினுடைய ரெண்டாம் பாவம் தான் குடும்பஸ்தானம். இந்த குடும்பஸ்தானாதிபதியே ஏழாம் பாவம்ன்றது மனைவி பிளஸ் பார்ட்னர்ஷிப் பிளஸ் நண்பர்கள் சார்ந்த இடம் பிளஸ் உங்களுடைய கிளைண்ட், இது எல்லாமே ஐந்தாம் வீட்டுல போய் அந்த சிவராஜ யோகமா மாறி நிற்கும் பொழுது அப்ப குடும்பஸ்தானமும் பலம் பெறுது, மனைவி பிளஸ் மனைவிக்கு கணவன் சார்ந்த இடமும் பலம் பெறுது. அப்ப கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு இயல்பு நிலைக்கு வர்றது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு நல்ல ஒரு நிம்மதி சந்தோஷத்திற்குரிய பாதையில அடி எடுத்து வைக்க போறீங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவம் பலம் பெறுவதையும் தாண்டி குடும்பஸ்தானம் இன்னும் பலம் பெறுது. அப்போ குடும்ப ரீதியில குடும்பத்திற்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நேரமா இது இருக்கும். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் சுமைகளை நீக்கக்கூடிய ஒரு வழி இந்த இடத்துல உருவாகும். எப்படின்னா ஜூன் பதினஞ்சிலிருந்து ஜூலை பதினாறு வரைக்கும் இந்த கால அமைவுகள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் சரியா முப்பத்தி ஒரு நாட்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல இந்த காலகட்டங்கள் உங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. இந்த லாபஸ்தானத்திற்கு அதிபதி அதே குரு பகவான் தான். அப்ப அவருடைய பார்வை டைரக்டா அங்க விழுதுன்னா லாபத்துல தான் விழுது. சூரியன் பிளஸ் குரு ரெண்டு பேரும் இணைஞ்சு அந்த இடத்த பாக்குறாங்க. அடுத்தது உங்களுடைய ராசியை குரு பாக்குறாரு, உங்களது ஒன்பதாம் வீட்டையும் சாரி உங்களுடைய ஒன்பதாம் வீட்டையும் குரு பாக்குறாரு. அப்ப இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ், பெரிய லெவல்ல பாசிட்டிவான ஒரு அமைவுகள் உருவாகுது. இந்த அமைவுகள் உங்களுடைய வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய அருமையான அமைவுகள் உண்டாக்கிடும். தொழில் ரீதியில நீங்க சந்திச்ச சரிவுகளும் மன உளைச்சலும் எவ்வளவு போட்டாலும் பணம் செலவாகிறதா தெரியுது, வளர்ச்சி நோக்கி போக முடியல, தொழிலை விட்டுட்டு வேற ஏதாவது பண்ணலாமா இல்ல வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கு யோசிக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்துகிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் அந்த தொழில் ஹை குரோத் ஆகி நல்ல வளர்ச்சியை நோக்கி நீங்க அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு கால அமைவுகளை இது உருவாக போகுது. பெரிய லெவல்ல ஒரு பாசிட்டிவ் உங்களுக்கு கிரியேட் ஆகுது. இத்தனை நாள் இல்லாத ஒரு கிளாரிட்டி இந்த gurupeyarchi யிலிருந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அதே நேரத்துல வரக்கூடிய gurupeyarchi வரைக்கும் ஒரு அருமையான நேரமா இது இருக்க போகுது. ஒரு பக்கம் நமக்கு ஏழரை சனி நடக்குது, விரை அதாவது நமக்கு வந்து பாதச்சனி, இப்போ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப சனின்னே இது சொல்லலாம். இந்த இடத்துல சனி இருக்காரு, இது வேற ஒரு பெரும் பிரச்சனை நினைச்சீங்கன்னா அதை பத்தி நினைக்கவே வேண்டாம். வீடு கட்ட முடியுமா? கட்ட வாய்ப்பு கிடைக்குதா? கட்டுங்க. பூமி வாங்குற வாய்ப்பு கிடைக்குமா? கண்டிப்பா செய்யுங்க. இது வந்து அந்த மன உளைச்சல் இப்படி போயிடும். மத்தபடி உங்களுக்கு வேற எதையும் நினைச்சு நீங்க இந்த வண்டி வாகனங்கள் பிளஸ் உங்களுக்கு கனரக டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில் ரீதியில கொஞ்சம் அக்கறை எடுத்து செய்யுங்க. கொஞ்சமாவது அசால்ட்டா செஞ்சிட வேண்டாம், அவ்வளவுதான். மத்தபடி நீங்க எதையும் நினைக்க வேண்டியதெல்லாம் இல்லை. நூறு சதவீதம் கும்பராசி என்பவர்களுக்கு இரண்டாம் சுத்து ஏழரை சனியா இருந்தா இது பொங்கும், மங்காது. முதல் சுத்தா இருந்தா மட்டும்தான் நீங்க பயப்பட வேண்டியது இருக்கும்.
மேற்கொண்டு உங்களுக்கு லாபஸ்தானம் பலம் பெற்று இருக்கு. லாபஸ்தானத்துல சூரிய பார்வை விழுது. அப்போ உங்க முன் சகோதர சகோதரிகளுக்கு நல்லது நடக்க போகுது, நன்மைகள் கிடைக்க போகுது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானம் பலம் பெற்றாலே தொழில் ரீதியில பெரிய லெவல் ஆதாயத்தை சந்திக்க போறீங்க. உங்களுக்கு வேலையில நல்ல ஒரு அருமையான திருப்பங்கள் உருவாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அருமையான ஒத்துழைப்பு கொடுக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா பதவி உயர்வுக்குண்டான வழிவகுக்கும். டெம்பரவரியான தொழிலிருந்து வேலையிலிருந்து சாரி டெம்பரவரியான வேலையிலிருந்து பர்மனண்டான ஒரு வேலைக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலேயும் வெளிநாடு வெளி வாய்ப்புகள், வெளியூர் வாய்ப்புகள் அருமையா இருக்கும். கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம், இறங்கி செய்யுங்க. கும்பராசி அன்பர்களுக்கு அதிக அளவுல கிடைக்கும், அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லையா நீங்க இங்க இருந்துகிட்டு வெளிநாடு வரைக்குமே பிசினஸ் செய்யற வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். இதுல கும்பராசி அன்பர்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா இந்த பார்வை விழக்கூடிய இடம் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல விழுது. அப்போ தந்தை வழி தந்தை வழி சொத்துக்கள் ரீதியில ஒரு மேன்மைகள் கிடைக்கும். தந்தை வழி ஆரோக்கிய ரீதியில ஒரு நல்ல தெளிவு உங்களுக்கு கிடைச்சிடும், சரியாகிடும். அதுலயும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்கியம் இல்லையா, அது இந்த பாக்கியம் பிளஸ் இது பஞ்சமஸ்தானத்துல உருவாகுது. ரொம்ப நாளா புத்திர பாக்கியம் இல்லைன்ற வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். அதே நேரத்துல பிள்ளைகள் ரீதியில இருக்கக்கூடிய கல்வி வளர்ச்சி நல்லாவே இருக்கும். இதற்கு முன்னாடி டல்லா இருந்தாலும் இப்போ ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். கடந்த காலகட்டங்களில் எடுத்த முயற்சிகள் எல்லாம் தடையா இருந்திருக்கலாம், இப்போ உங்களுக்கு அது கை கொடுத்துரும். அதே நேரத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பிள்ளைகளுடைய ஆஹ் அவங்களுடைய வேலை பிளஸ் அவங்களுடைய தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை சந்திக்கக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருவீங்க. உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில ஹண்ட்ரட் பர்சன்ட் பேக், முதுகெலும்பு, இந்த ஷோல்டர், இந்த லைன்ல சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அது வந்து உங்களுடைய இயல்பு நிலையான வேலைகளையே பாதிக்கக்கூடிய நிலைமை எல்லாத்தையும் ஆளாக்கியிருக்கும். கண்டிப்பா அது ஆட்டோமேட்டிக்காவே சரியாகக்கூடிய ஒரு நேரம் இந்த இடத்துல உங்களுக்கு கிரியேட் ஆயிடும். அதற்குரிய மருத்துவ ஆலோசனைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் கும்பராசி என்பவர்கள் கொடுத்த பணம் கை வந்து சேரலையேன்ற ஒரு சில மன உளைச்சலும் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலை இருந்திருக்கும். அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமா உங்களுக்கு அமைய போகுது. திருமண தடை நீங்கி திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வந்துடும். கம்பல்சரி குரு பார்வை கோடி நன்மைகளை அளிக்கும் சொல்லுவோம். அந்த குரு பார்வை உங்களுக்கு அருமையான ரீதியில கை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் வரைக்கும் போயாச்சுங்க, முடிஞ்சு போச்சு, அடுத்த வாழ்க்கைக்கு வழி கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு பதினோராம் இடம் பலம் பெறுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த வாய்ப்புகள் கைக்கூடி வரும். இந்த நேரத்தை மிஸ் பண்ண வேண்டாம். கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து ரிஸ்க் எடுத்து இறங்கி செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உங்களுக்கு வந்து கிளிக் ஆயிடும். அதே நேரத்துல வீடு கட்டக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும், பூமி வாங்குற வாய்ப்பும் உண்டாகும். கட்டின வீடு பாதியில நிக்குதேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அதையும் முடிக்கிற நேரம் உருவாகிடும். மொத்தத்துல உண்மையை சொல்லணும்னா கும்பராசி அன்பர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமா உங்களுக்கு இருக்க போகுது. அதுலயும் வெளிநாடுகளில் இருந்து திடீர் வேலை இழப்புகளால மன உளைச்சல் அடைஞ்ச உங்களுக்கு கண்டிப்பா வேலையில ஒரு அருமையான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அந்த வாய்ப்புகள் பெரிய லெவல்ல உங்களுக்கு சக்சஸ்களை உண்டாக்கிடும். படிப்படியா உயர போறீங்க. இத்தனை நாட்களா கடந்த அஞ்சு ஆறு வருஷமா நீங்க பட்ட ஒரு கஷ்டத்துக்கு உண்டான பெரிய லெவல் ஒரு பிரதிபலனை அடையக்கூடிய காலமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய உடன் பிறந்தவர்களினுடைய சில மறைமுக மன உளைச்சலும் சங்கடங்களும் சலிப்புகளும் எல்லாமே விலகிடும். விலகி மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமா உங்களுக்கு வரக்கூடிய காலம் அமைய போகுது. நட்பு ரீதியிலையும் சரி, உங்களுக்கு நீங்க பேங்க் சைட்ல ஏதோ நான் வந்து பணம் கேட்டிருக்கேன் வந்தா பரவாயில்லைன்னு எதிர்பார்த்த உங்களுக்கு அந்த லோன் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கமிட்மெண்ட் ஆகக்கூடிய காலமா இது இருக்க போகுது. வண்டி வாகனங்களில் நீங்க போகும் பொழுது வரும் பொழுது சற்று கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப நல்லது. மேற்கொண்டு கும்பராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான கால அமைப்புகளா இது இருக்க போகுது. நூறு சதவீதம் உங்களுடைய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஒரு நல்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய லக்னம், அந்த லக்னத்திற்கு நடக்கிற திசா புத்திகள் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாம இருக்கணும். அந்த திசைகள் உங்களுக்கு பர்ஃபெக்டா இருந்ததுன்னா அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல பலம். அதையும் தாண்டி உங்க லக்ன பாவத்திற்கு கிரகங்களுடைய சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ஒண்ணு இருக்கும். அந்த பரல்களில் இந்த குரு, சூரியன், சனி பகவான் மூன்று பரலுக்கு மேல இருந்துட்டா அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு ஜாக்பாட் அதிர்ஷ்டம். அப்படி ஆறு ஏழு எல்லாம் இருந்துருச்சுன்னா பெரிய லெவல்ல உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கொடுத்துரும். அதுவே உங்களுக்கு நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்னா இருந்துருச்சுன்னா டோட்டலா நெகட்டிவா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது பெரிய லெவல்ல டிராபேக் ஆயிடும்.